Welcome to moshi's kiladi kitchen. எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய வகையில் டேஸ்டியான சிக்கன் மசாலா தாங்க பண்ண போகிறோம். இந்த சிக்கன் மசாலாவை சூடான சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, பிரியாணி, புலாவ், ரசம் சாதம், பருப்பு சாதம் இந்த மாதிரி எல்லா வகையான டிஷ்ஷோடவும் வச்சு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ இது எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இந்த சிக்கன் மசாலா பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு இடிகல்ல ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் மல்லி விதை, ஃப்ளேவருக்காக ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இது கூடவே பத்து பல் பூண்டு, ஒரு துண்டை இஞ்சை பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா கொரகொரப்பாக இடித்து எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட இடிகள் இல்லைன்னா மிக்சி ஜாரில் போட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பேஸ்ட்டு பதத்துக்கு அரைக்கக்கூடாது. இந்த மசாலாவை கொரகொரப்பாக அரைச்சி எடுத்திங்கன்னா தான் டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். சிக்கன் மசாலா நல்லா வாசனையாகவும் இருக்கும். இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். அடுத்து அடுப்பான் பண்ணி ஒரு மண் சட்டி வச்சுருங்க. அதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததும் ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு பிரியாணி இலை சேர்த்து இந்த எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது ரெண்டுமே எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம இடித்து வச்சுருக்க மசாலாவை சேர்த்துடலாம். மசாலா எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சு இதோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. சிம்மிலேயே வச்சு நல்லா வதக்கிடுங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறம் நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சிட்டு பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்திங்கன்னா வெங்காயம் சீக்கிரமாக வதங்கி வந்துடுங்க. அடுப்பை சிம்மிலேயே வச்சு எல்லா பொருளையும் பொறுமையாக வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம இதில் சிக்கன் சேர்த்துக்கலாம். நான் முக்கால் கிலோ அளவுக்கு சிக்கனை உப்பு மஞ்சள் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த வெங்காயத்தோட சிக்கன் நல்லா கலந்து வர மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. சிக்கனும் வெங்காயமும் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை ரஃப்பாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. ரொம்ப அதிகமாக தக்காளி சேர்த்துற வேண்டாம், தக்காளியை வந்து குறைவாக சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கிரேவி அதிகமாக வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இன்னொரு தக்காளி கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து தொக்காக தான் செஞ்சு எடுக்க போகிறேன். இப்போ தக்காளி சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மிலே வச்சு நல்லா குக் பண்ணிக்கோங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், தக்காளியும் நல்லா வதங்கி சிக்கனில் இருக்க தண்ணியும் நல்லா விட்டு வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா தண்ணி விட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம இதில் மசாலா பொருள்லாம் சேர்த்துக்கலாம்.
இப்போ தண்ணி நல்லா விட்டு வந்துருச்சு. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள், அரை டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. மசாலாவோட பச்சை வாசனை கொஞ்சம் கூட இல்லாத மாதிரி நல்லா பொறுமையாக இதை வதக்கி விட்டுக்கங்க. நம்ம வதக்கும் போதே எண்ணெய் பிரிஞ்சு வருங்க. இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ இதில் ரெண்டு கொத்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலை, கொஞ்சமாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்திங்கன்னா சிக்கனில் நல்லா ஃப்ளேவராகவும் நல்ல வாசனையாகவும் இருக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. நம்ம இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து மசாலாவாக ரெடி பண்ணி எடுக்க போகிறதுனால ஒரு கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு கிரேவியாக வேணும்னா இன்னொரு ஒரு கப் அளவுக்கு கூடுதலாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு மூடி போட்டு அடுப்பை சிம்மிலேயே வச்சு ஒரு இருபது நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. சிக்கன் எல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்து எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு கடைசியாக இதில் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை சேர்த்து மறுபடிக்கும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா டேஸ்டியான சிக்கன் மசாலா ரெடிங்க. இது ஆறுனதுக்கப்புறம் இன்னும் கூட கெட்டியாயிரும். உங்களுக்கு கிரேவியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதாங்க, அட்டகாசமான சிக்கன் மசாலா அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இது சாம்பார் சாதம், ரசம் சாதத்தோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் ஒரு தடவையாவது இந்த சிக்கன் மசாலாவை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.